இந்த ஆமை பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்ச ஒரு வீட்டிலேருந்து வளர்க்குறாரு. குட்டியாக வாங்கின்னு வந்தாராம். இது இப்போது நல்லா வளர்ந்த ஆமை. எப்படியும் ஒரு 7லேருந்து 8 இன்ச்சஸ் வளர்ந்துருக்கும். இப்போ 10 இன்ச்சஸ் மேலே தான் இருக்கும் போல். பாருங்கள், நல்லா வளர்ந்த ஆமை. உங்களுக்காக இந்த வீடியோ எடுக்கும்போது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த ஆமையை சோசியல் மீடியாவில் எல்லோரும் பார்ப்பீங்கன்ற நம்பிக்கையில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆமைக்கு அவங்க என்ன பேர் வச்சுருக்காங்கன்னு தெரியாது. இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது பேர் வைக்கணும்னு தோணுச்சுன்னா இந்த ஆமைக்கு பேர் வைங்க. இது ஒரு குட்டியாக வாங்கின்னு வந்து வளர்க்குற, வீட்டிலையே வளர்க்குற ஆமை. பாய்.